ரஜினிகாந்தின் காலில் விழுந்த இயக்குனர் ஷங்கர் வேற வழியின்றி இயக்குனர் சங்கர் ரஜினிகாந்துக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் மன துரோகங்களும் செய்தது கொஞ்சமா நெஞ்சமா? 2.0 எடுக்கும் சமயத்தில் ரஜினிகாந்துக்கும் சங்கருக்கும் வாக்குவாதமும் பிரச்சனைகளும் அதிகமாக இருந்தது. பட்ஜெட் வேற கூடி போயினது. அதன் காரணமாக அதிக பிரச்சனைகள் இரண்டு பேருக்குள்ளில் இருந்தது, மனஸ்தாபம். டைரக்டர் சங்கர் ரஜினிகாந்த் மேல் உள்ள வெறுப்பில் தான் அந்த நேரத்தில் Indian 2 படம் எடுக்கப் போகின்றேன், கமலஹாசனை வைத்து மிக பிரம்மாண்ட படம் எடுக்கப் போகின்றேன், ரஜினிகாந்தை அமர்த்தி கமலஹாசனை மிகப்பெரிய நடிகராக்கி காட்டப் போகின்றேன் என்று சபதம் எடுத்து இப்பொழுது எந்த நிலையில் வந்து நிற்கின்றது. அதுபோல் AR ரஹ்மானுக்கு செய்த துரோகங்கள் கொஞ்சமா நெஞ்சமா? அவர் நல்ல மனிதர், அதனால் ஒன்றும் பேசவே மாட்டார், மனதுக்குள்ளேயே பூட்டி வைத்துக் கொள்வார் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும். ரஜினிகாந்த் மேல் வன்மத்தில் Indian 2 படம் தயாரித்தார் சங்கர். AR Rahman மேல் வன்மத்தில் கோபத்தில் Indian 2 படத்தில் அனிருத்தை மியூசிக் போட வைத்தார். இப்போது என்ன நிலைமை? எவ்வளவோ பட்டு விட்டீங்க டைரக்டர் சங்கர், ரொம்ப துன்பத்தை அனுபவிச்சிட்டீங்க வாழ்க்கையில், இல்லைங்களா? இப்போது தெரிஞ்சுங்க, நல்லவர்கள் உங்கள் பக்கத்தில் யாராவது இருக்காங்களா முதல்ல தேடி பாருங்க, அவர்களுக்கு நீங்களும் நல்லது செய்ய பாருங்க. AR Rahman ரஜினிகாந்தும் ரெண்டு பேருமே ஒரே போல கேரக்டர் உள்ளவர்கள் தான், அத்தனைக்கு நல்ல மனிதர்கள். சங்கர் சார், நீங்கள் நல்ல பிரம்மாண்ட புத்தி படைத்தவர் தான், பிரம்மாண்ட படங்கள் எடுக்கக்கூடியவர் தான், நல்ல டெக்னாலஜி தெரிஞ்ச ஆள் தான், நீங்கள் புத்திசாலி தான். ஆனால் கொஞ்சம் யூகோ குறைக்கணும். உங்கள்கிட்ட மனசில் யூகோ இருக்குது, அதனால தான் உங்களுக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக ஆகுது. அதை கொஞ்சம் மாற்ற பாருங்கள். சங்கர் சார் ரஜினிகாந்தை மிகப்பெரிய வில்லனாக நினச்சிங்க. இப்போது உங்களுக்கு உதவ வந்தது யார் கடைசியாக? ரஜினிகாந்த் தான். நினச்சி பாருங்கள். இதான் மனுஷனுடைய வாழ்க்கை, எப்போ எப்படி மாறணும் தெரிய தெரியாது. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்கா.